இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலிலே பலர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இப்போது வெளிப்படையாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதில் சில ஊடகங்களும் சரி, சில ஊடகவியலாளர்களும் சரி, சில ஆய்வாளர்களும் சரி, சில அமைப்புகளும் சரி, இந்தியாவினுடைய நிகழ்ச்சி நிரலிலே முழுக்க முழுக்க இயங்குகின்றார்கள் என்பது இப்போது வெளிப்படையாக தெரிய வந்திருக்கின்றது. நிலத்திலும் புலத்திலும் இந்த அவல நிலை தோன்றியிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையிலிருந்து தமிழ் மக்களாகிய நாங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. நிச்சயமாக தமிழீழ தேசிய தலைவருடைய அந்த கொள்கையும் சிந்தனையும் மாவீரர்களுடைய அந்த உறுதி குலையாத தியாகமும் போராட்டமும் இந்த இழிவான சிந்தனையிலிருந்து எல்லோரையும் மீட்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த அந்த சிந்தனை தான், அந்த கொள்கை தான், அந்த அவர்களுடைய அந்த தியாகம்தான் இற்றை வரைக்கும் தமிழ் மக்களுடைய விடுதலை போராட்டத்தை வீழ்ந்து விடாது பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் இப்படியானவர்கள் இந்த நலிவடைய செய்கின்ற வேலைகளை செய்கின்ற போது நாங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்படியான அமைப்புகளை தொடர்ந்தும் நாங்கள் ஆதரிக்கப் போகின்றோமா, அல்லது இந்த அமைப்புகள் இந்த நிலையிலிருந்து மாறுபடுவதற்கு எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கப் போகின்றோமா என்பதை மக்களாகிய நாங்கள் சிந்திக்க வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது.